அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல இறைவனின் திருவடியை சேர்வதே முக்திக்கான வழி அப்படிங்கறத சொல்ற விதமா விஸ்வநாதன் என்ற சீடனோட கதைய பத்தி பார்ப்போம். ஒரு சிஷ்யன் குரு கிட்ட போய் கேக்குறான், குருவே, வேத சாஸ்திரங்களையும் அதோட உண்மை பொருளையும் எனக்கு நீங்க கற்றுக் கொடுத்தீங்க, என்ன உயர்ந்தவனாவும் மாத்துனீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு பணிவிட செய்யறதும் உங்க கூடவே இருக்கிறதும் தான் எனக்கு மகிழ்ச்சி. ஆனா நீங்க என்ன வேறொரு இடத்துல இருக்கிற குரு கிட்ட போய் அவருக்கு சீடனா மாறணும் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு அந்த குரு கிட்ட கேக்குறான். உடனே குரு சொல்றாரு, உனக்கு என்னால வேத சாஸ்திர ஞானத்தை தான் சொல்லித்தர முடியும், ஆனா எல்லாத்துக்கும் மேலான பிரம்ம ஞானத்தை வழங்கணும் அப்படின்னா அது என்னால முடியாது. அதுக்கு வேற ஒரு குரு உனக்காக காத்துட்டு இருக்காரு, நீ அவர்கிட்ட போய் அதை கத்துக்கோ. அவரு காசியில இருக்கிற வனத்துல இருக்காரு, நீ அவரை போய் பார்த்து பிரம்ம ஞானத்தை அடையணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்றாரு. அதனால நீ காசிக்கு போ அப்படின்னு சொன்னதும் பிரிய மனசு இல்லாம சீடன் காசிக்கும் போறான். காசி விஸ்வநாதனை தரிசிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த குருவை தேடி வனத்துக்குள்ள போறான். ரொம்ப நாள் ஆகுது. காட்டுக்குள்ள இருக்கிற பழத்தையும் அங்க இருக்கிற தண்ணியையும் குடிச்சிட்டு நாட்களை கடத்துறான். ஆனாலும் அங்க யாரையுமே காணோம். ரொம்ப தூரம் நடக்கிறான். ரொம்ப தண்ணி தாகம் எடுத்ததுனால பக்கத்துல இருக்க குளத்துல போய் தண்ணி குடிக்கிறான். அப்போ அந்த தண்ணியில ஒரு கோயிலோட கோபுரம் நிழல் தெரியுது. அடர்ந்த காட்டுக்குள்ள இப்படி ஒரு கோயிலா அப்படின்னு அவனுக்கு ஒரே ஆச்சரியம். கோயிலுக்குள்ள போனா அங்க யாரையுமே காணோம். அங்கிருந்து ஒரு குரல் கேக்குது, உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன், என்னை பார்க்க சொல்லி உன்னோட குரு அனுப்பி வச்சாரா அப்படின்னு அந்த குரல் கேட்க, அந்த குரல் வந்த திசையை நோக்கி இவர் பாக்குறாரு. அங்க பரதேசி கோலத்துல ஒருவன் கோயில் கருவறையில இருந்த லிங்கத்தின் மேல காலை வச்சு படுத்துட்டு இருக்கான். அதை பார்த்ததும் சீடனுக்கு பயங்கர கோபம் வருது. ஐயா, உங்களை பத்தி என் குரு பெருமையா சொன்னாரு, ஆனா நீங்க இப்படி லிங்கத்தின் மேல காலை வச்சுட்டு இருக்கீங்களே, முதல்ல காலை எடுங்க அப்படின்னு கத்துறான். உடனே அதுக்கு அந்த பரதேசி சொல்றான், என்னால காலெல்லாம் எடுக்க முடியாது, நீ வேணா தூக்கி வேறு பக்கமா வை அப்படின்னு சொல்றான். உடனே அந்த சீடன் அவனோட காலை எடுத்து வேறு திசையில வைக்கிறான். ஆனா அவன் வச்ச இடத்துல இன்னொரு சிவலிங்கம் தோன்றுது. அந்த சிவலிங்கத்தின் மேல இந்த பரதேசி காலை வச்சுக்கிறாரு. உடனே பதறி போய் காலை தூக்கி வேறு திசையில வச்சா அங்க ஒரு சிவலிங்கம் தோன்றுது. இப்படியே காலை எங்க வச்சாலும் அது ஒரு சிவலிங்கமா மாறிடுது. உடனே சீடன் அந்த பரதேசி முன்னாடி மண்டியிட்டு அமர்ந்து யோசிக்கிறான். யோசிச்சுட்டு சீடன் ஒரு முடிவுக்கும் வரான்.
பரதேசியின் காலை எடுத்து தன்னோட தலையின் மேல வச்சிடறான். அடுத்த க்ஷணமே அவன் சிவமா மாறி போறான். ஏன் காலை எடுத்து தன்னோட தலையில வச்சான் அப்படின்னா, சிவபெருமான் தான் பரதேசியா தன்னை ஆட்கொள்ள வந்திருக்கா அப்படிங்கறத அவன் உணர்ந்துடுறான். அதோட பரபிரம்மத்தின் உண்மையும் உணர்றான். அதனால தான் ஈசனோட காலை எடுத்து தன்னோட தலை மேல வச்சு சிவமானான். இந்த கதை மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈசனோட திருவடியை பற்றி கொண்டாலே போதும், நாமும் பிரம்ம ஞானத்தை அடைந்து ஈசனோட அருளால முக்தியையும் அடையலாம் அப்படின்னு இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதத்தான் திருமூலர் கூட தன்னோட திருமந்திரத்துல பாடியிருப்பார். திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானம் தென் சித்தி முத்தியே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.